Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். என்னடா நம்ம திருவான்மியூர் பீச்லேருந்து அடிக்கடிக்கு ஒரு பல பக்கம் திருவான்மியூர் அந்த சைட் பீச்லேருந்து அடிக்கடிக்கு ஒரு ஒரு பிக்காக வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஷூட்டிங்காக இருக்குமா இல்லை ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்காக போயிருக்காரா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. காவேரி இன்னைக்கு எபிசோடில் வந்து பீச் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கேட்குறாங்க. விஜய் வந்து ஃபஸ்ட்டு வேண்டாம் காவேரி, வீட்டுக்கு போவோம், இன்னொரு நாள் நான் உன்னை ரிலாக்ஸாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் காவேரி அடம் பிடிக்கிறாங்க போல இருக்குது. இப்போ போட்டுட்ருக்க அதே ட்ரெஸ்ஸில் வந்து காவேரியை வந்து பீச் கூட்டிகிட்டு போகிறாரு விஜய். அந்த அந்த ஷர்ட்டில் தான் ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பீச் போயிட்டு அந்த இடத்துல விஜய் காவேரி ரெண்டு பேரும் ரிலாக்ஸேஷன் பண்ணுற மாதிரி, விளையாடுற மாதிரி, பேசிகிட்டு இருக்க மாதிரி, தண்ணியில் நிற்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சில சீக்வன்ஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு எபிசோட் ரொம்பவே சூப்பரான ஒரு எபிசோடாக இருக்க போகுது. நம்ம விஜய் காவேரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற எபிசோட். இதில் இன்னொரு பக்கம் ராகவ் ஏற்பாடு பண்ணியிருக்க ஆளுங்க, அது ஒரு பக்கம் பயம் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பாக விஜய் இருக்கார், பயப்பட வேண்டாம் அப்படின்னு பார்த்தாலும் இப்போ விஜய்க்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க கதை. ஏன்னா விஜய் கதையை முடித்தாதான் அந்த ஃபேமிலியை வந்து முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு தாட்டாக என்னன்னு தெரியல. இங்கே மெயின் வில்லனாக இப்போ ராகவ் ஆயாச்சு, பசுபதியை வந்து சைடாக்கிட்டாங்க. நாளைக்கு எபிசோட் பீச் எபிசோட் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி ஒரு இதுவை கொடுக்க போகிறாங்க, பயத்தை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள்.